சிவத்த பச்சை அரிசியை நான் ஒரு நாலு மணித்தியாலம் ஊற வச்சேன். நான் ஊற வச்சுட்டு அதை அரைச்சி அதில் கொஞ்சம் குருணல் பதமாக எடுத்து புக்கை காய்ச்சி போட்டு தேங்காய் பூவும் போட்டு அரைச்சி எல்லாம் குழச்சி வச்சேன். நான் ஒரு ரெண்டு முட்டை உடைச்சி வெள்ளைக்கரு போட்டு அதையும் சேர்த்து அடித்து இந்த புக்கியையும் போட்டு அடித்து எல்லாம் சேர்த்து அடித்து குழச்சி ஒரு பத்து பன்னெண்டு மணித்தியாலம் வைக்க வேணும். வச்சுட்டு எடுத்து இப்படி வெள்ளை அப்பமும் சீனி சம்பலும் சுட்டு சாப்பிட்டா நல்ல ருசியாக இருக்கும். இது வந்து தீட்டல் பச்சை அரிசியை ஊற வச்சு செய்த அப்பம். இந்த பாலப்பம் சாப்பிட்றதுக்கு நாங்கள் பிரம்டன்லேருந்து ஸ்காப்ரோ போய் மார்க்கம் ஸ்டீலில் இருக்குது லிங்கம் க்ரீம் ஹவுஸ் உண்டு ஐஸ்கிரீம் கடை. அந்த ஐஸ்கிரீம் கடையில் அப்பமும் விற்பினோம். நாங்கள் இங்கேருந்து ஞாயிற்றுக்கிழமை போய் அப்பமும் சாப்பிட்டு அங்கே நல்ல ஒரு ஐஸ்கிரீமும் குடிச்சிட்டு வருவோம். யாழ்ப்பாணத்தில் எழுபத்தேழாம் ஆண்டு லிங்கம் க்ரீம் ஹவுஸ் இருந்தது. லிங்கம் கூர்வார போய் நாங்கள் அங்கே அப்பம் ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்றோம். நாங்கள் அந்த ஞாபகம் வரும். அதற்காண்டி நாங்கள் ஸ்காப்ரோ போய் சாப்பிடுவோம். எனக்கு மட்டும் ஒரு பாலப்பம் சுட்டுனான் மிஞ்சின மாவில் ஒரு பாலப்பம். சிவத்த பச்சை அரிசி மாவில் செய்த சீனி சம்பல் அப்பம். நாங்கள் வெள்ளை அப்பம் எப்படி செய்திருக்கிறோன்னு நல்ல ஒரு சீனி சம்பளம் செய்து சாப்பிட்டா நல்ல ருசியாக இருக்கும். தீட்டல் பச்சை அரிசியில் அப்பம் சுட்டு கொள்ளலாம். நல்ல வாசமாயும் நல்லாயும் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒன்றரை கப் ரைஸ் கப் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ நனைய போட்டிருக்கிறேன். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நனையட்டும். கப் தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறேன். இளநியும் எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாம் சேர்த்து அப்பத்துக்கு அரைக்க வேண்டும். அப்பத்துக்கு சிவத்த பச்சை அரிசியை இப்படி சாதுவாக சின்ன குருணல் இருக்கக்கூடியதை கொஞ்சம் அரிசியை எடுத்து அரைச்சி கொள்ளுவோம். அரைச்சி எடுத்து புக்கை காய்ச்சணும். புச்ச புக்கையை காய்ச்சி இப்போ சிவத்த பச்சையை ஊற வச்சுட்டு எடுத்து இந்தளவு குருணல் இருக்கக்கூடியதை எடுத்து புக்கை காய்ச்சி ஆற விட்டு தான் அப்பத்துக்கு குழைக்க வேண்டும். இந்த தீட்டல் பச்சை அரிசியோட, அதாவது ரெட் பாலிஷ் ரைஸ், இப்போ இளநீ எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் உடைச்ச இளநீ இதையும் போட்டு அரைச்சி கொள்ளுவோம். இப்போ அப்பமா வந்து அரைச்சாச்சு. தேங்காய் பூ சேர்த்து அரைச்சி கொள்ளுவோம். இப்போ அப்பமாக்கு தேங்காய் பூ என்ன உடைச்ச தேங்காய் இளநீ ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறேன். இனி இதுக்கு முட்டை வெள்ளைக்கரு ரெண்டு எடுத்து உடைச்சி இதோட சேர்த்து அரைக்க போகிறேன். அப்போ தான் செட்டை வந்து மொறு மொறுப்பாக வரும். முட்டை வெள்ளைக்கரு இதையும் சேர்த்து அப்பத்துக்கு அரைச்சி கொள்ளலாம். இப்போ எடுத்து அரைச்ச மாவை எடுத்து கொஞ்சத்தை எடுத்து கஞ்சி காய்ச்ச போகிறேன். இதோடு சேர்த்து ஒரு கொஞ்சம் தண்ணியும் கலந்து கஞ்சி காய்ச்சி கொள்ளுவோம். இப்போ அப்பத்துக்கு வந்து புக்கா காய்ச்சியாச்சு. இனி இதை ஆற விட்டி சேர்த்து கொள்ளலாம். இப்போ அப்பம் அரைச்ச மாவோட இந்த காய்ச்சின புக்கை இதையும் சேர்த்து ஒருக்கா அரைச்சி கொள்ளுவோம். இப்போ ஒரு கப் அவிச்ச கோதுமை எடுத்து வச்சுக்கிறேன். இதோட இந்த அரைச்ச பேட்டரை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து ஒரு பன்னெண்டு மணித்தியாலும் புளிக்க வைக்கணும். எல்லாம் குழைச்சி கொள்ள வேண்டும். பாருங்க, இப்போ அப்பம்மா வந்து குழைச்சி வச்சிட்டேன். இதுக்கு ஒன்றரை கப் அரிசி, ஒரு கப் அவிச்ச கோதுமைமா, இளநீ, காய்ச்சிய புக்கை, ஒரு கப் தேங்காய் பூ எல்லாம் போட்டு அரைச்சி குழைச்சி வச்சிருக்கிறேன். மக்களே, அப்ப பேட்டர் ரெடி. பாருங்க மக்களே, அப்பமா இந்த மாதிரி புளிச்சு வந்திருக்கு. பாருங்க மக்களே, அப்பமா எப்படி புளிச்சு வந்திருக்கண்டு. இனி அப்பம் சுடலாம். இன்றைக்கு வெள்ளை அப்பமும் இந்த சீனி சம்பளம் தான் சமைச்சிருக்கிறேன். வெள்ளை அப்பம் பாருங்க மக்களே, வெள்ளை அப்பமும் சீனி சம்பலும் சூப்பர் டேஸ்டாக இருக்கும். எனக்கு வெள்ளை அப்பமும் சீனி சம்பளமும் தான் நல்லா பிடிக்கும். எங்கள் சட்டையெல்லாம் நல்லா வடிவாக வந்திருக்கு. அதுக்கு முட்டை வெள்ளைக்கரு ரெண்டு மூணு போடலாம். போட்டால் அந்த சட்டை வந்து நல்லா வடிவாக வரும். எப்படி சுளி குத்தி வந்திருக்கு பாருங்க மக்களே. அந்த அப்பம் நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு.
சீனி சம்பல் செய்கிறதுக்கு செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், இது வந்து ரெட் Onions, மற்ற ரம்பையில் அதாவது பெண்டன் லீவ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்படி ஒரு சீனி சம்பல் செய்து போட்டு அப்பத்துக்கு சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இலங்கையில் கொழும்புல இப்படித்தான் அப்பத்துக்கு சீனி சம்பல் செய்து தருவினம். நல்ல டேஸ்ட். கடுகு, பெரிய சீரகம், சின்ன சீரகம் போட்டு வடிக்க விட்டுட்டு இப்போ பூண்டு, செத்தல் மிளகா போட்டிருக்கிறேன், கருவேப்பிலை, இப்போ வெங்காயம் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்ளுவேன். இப்போ கொஞ்சமாக ஸ்ப்ரிங் Onions உங்கள்கிட்ட இருந்தால் சேர்க்கலாம், சேர்க்காமையும் விடலாம். சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காண்டி சேர்த்துக்கொள்கிறேன். மாஸ் கருவாடு இருந்தால் மாஸ் கருவாடு போட்டுக்கொள்ளலாம். அதுவும் சீனி சம்பலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அரை வதங்கள் வெங்காயம் வதங்கினா போதும், அதாவது ஹாஃப் வே. இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கொள்கிறேன். இதோடு அரைச்சி வச்ச கருவாவும் கராம்பும் க்ளோவ்ஸ் அண்ட் Cinnamon பவுடர் போட்டுக்கொள்கிறேன். இந்த கருவாத்தூளும் கராம்பு அதாவது க்ளோவ்ஸ் ரெண்டும் சேர்த்து அரைச்ச பவுடர் போட்டால் தான் இந்த சீனி சம்பலை வந்து தூக்கி கொடுக்கும். மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொமெண்ட் பண்ணுங்க மக்களே. இப்போ கொஞ்சம் பழப்புளி விட்டுக்கொள்கிறேன். அதோட ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி போட்டுக்கொள்கிறேன். சீனி போட்டால் தான் சீனி சம்பல். நான் ப்ரௌன் சுகர் தான் போட்டேன்னா நீங்கள் ஒயிட் சுகரும் போட்டுக்கொள்ளலாம். ம் நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. கடைசியில் கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கொள்கிறேன்.
சூப்பர் டேஸ்டியான சீனி சம்பல் ரெடி. இப்படி நீங்களும் ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்க. Thank you மக்களே. பாருங்க மக்களே, எண்ணெய் புறந்து வந்திருக்கு சைட்டில் எல்லாம் எண்ணெய் புறக்குது. இந்த தருணத்தில் இந்த சம்பல் வந்து ரெடி. இது நீங்கள் பானுக்கு தொட்டு சாப்பிடலாம், அப்பத்துக்கு தோசைக்கெல்லாம் சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். C D N MONAA COOK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க மக்களே. Thank you.